Hi, hello, welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் ரியாஸ் ஷெரீஃப் இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற துண்டு மலையாள படத்தினுடைய திரை விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இத்திரைப்படம் ஒரு காமெடி த்ரில்லர் திரைப்படம். இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, பிஜு மேனன் உடன் ஷைன் டாம் சாக்கோ, ஆனந்த் பேபல் ஆகியோர் மிக முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்கிறாங்க. ஜிம்ஷி காதில் இத்திரைப்படத்திற்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. எடிட்டிங் நபு உஸ்மான் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசண்டா மலையாள படங்கள் எல்லாமே போலீஸ் சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட படங்கள் நல்ல முறையில் எடுத்துட்டு வராங்க. அந்த வரிசையில் பிஜுமேனன் நடித்த இந்த படமும் போலீஸோட லைஃப் மற்றும் அவங்களோட கெரியரை பற்றியும் சூப்பராக சொல்லியிருக்கிறாங்க. பிஜுமேனனுக்கு போலீஸ் ரோல் எல்லாமே புதுசு கிடையாதுங்க. அவருடைய ஆரம்ப சினிமா கேரியர் எல்லாமே போலீஸ் ரோலில் தான் பண்ணியிருக்கிறாரு. பட் அது எல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கும். ரீசண்டாக இப்போ ஹிட்டான படம் ஐயப்பனும் ஜோஷியும் படத்தில் ஐயப்பன் நாயரா வலம் வர்றதை பார்த்துருப்போம். இப்போ இந்த படத்துல போலீஸா இருக்கிறதுல அவருக்கு யாரும் மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதிலிருந்து தப்பிக்கிறதற்காக ஹெட் கான்ஸ்டபிளா மாறுறதுக்கு ஒரு எக்ஸாம் எழுத போறாரு. கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகணுன்றதுனால பிட் அடிக்கிறாரு. இப்போ இவர் பாஸ் ஆவாரா, ஹெட் கான்ஸ்டபிளா வருவாரா அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதையா இருக்கு. இந்த கதை நல்ல காமெடியா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குதுன்னு தாங்க சொல்லணும். வெள்ளிமூங்கா படத்துல வர்ற மாமுச்சன் மாதிரியே இல்லைன்னா ஆர்டினரி படத்துல வர்ற சுகு பஸ் டிரைவர் மாதிரி ரொம்ப ஜாலியா இருப்பாருன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா இந்த படத்துல கொஞ்சம் சீரியஸான ரோல்ல தான் நடிச்சிருக்கிறாரு. ஆனா அவருடைய கேரக்டர் பெர்ஃபெக்டா பண்ணியிருக்கிறாரு. அவருடைய டயலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டு போயிருக்கிறாரு படத்துல. ரியாஸ் ஷெரீஃப் ஒரு போலீஸ் எப்படி இருப்பாங்கன்னு நல்லா ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க. படத்தை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லா தெரியுது. Police training camp, weapon test, head கான்ஸ்டபிளுக்கு நடத்துகிற போலீஸ் டாக் அகாடமின்னு சில சீன்ஸை பார்த்தோம்னா ரொம்ப ஆப்டடாக எடுத்து வச்சிருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும். படத்தினுடைய முதல் பாதி ரொம்ப எக்ஸைட்டிங்காக இல்லை அப்படின்னு சொன்னாலும் இரண்டாவது பாதி நம்மளை நகர விடாத மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்கிறாரு டைரக்டர். ஷைன் டாம் சாக்கோவும் நிறைய படத்துல போலீஸ் ரோல் பண்ணியிருக்கிறாரு. ரீசெண்டா கான்ஸ்டபிள் பாயில வரக்கூடிய ஷாப்பின் சந்திரன் கேரக்டர் தான் அவரை ஃபேமஸ் ஆயிருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் அண்ட் மியூசிக்ஸ் எல்லாமே இந்த படத்துடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸாக தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தேர்ட் ஐ ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.